Welcome viewers. அது மார்ச் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபது விழுப்புரம் மாவட்டம் வி அரியலூர் அப்படின்ற கிராமத்தில் சுமார் முப்பத்தி ஐந்து வயது நிரம்பிய ராஜ்குமார் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரும் அவருக்கு திருமணமாகி முப்பத்தி மூணு வயது நிரம்பிய லதா என்ற ஒரு பெண்மணியும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ந்ததற்கு ஆதாரமா ஒரு பெண் குழந்தையும் அவங்க பெற்றெடுக்கிறாங்க. இது மாதிரி சந்தோஷமா இருந்த இந்த குடும்பத்துல ராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நபர். அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் நல்லா சகஜமா பேசுவாரு. அதே மாதிரி அவர் வந்து கார் ஓட்டும் திறன் பெற்றதுனால ஒரு சொந்தமா ஒரு கார் கூட வாங்கி வச்சிருக்கிறாரு. இருந்தாலும் ராஜ்குமார் வருமானம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒப்பந்த அடிப்படையில ஆவின் பால் வியாபாரம் செய்யக்கூடிய நபர். அந்த ஆவின் பால் வியாபாரத்துல ஒரு நண்பரோடு இவருக்கு பழக்கம் ஏற்பட போகுது. அந்த நண்பரால இவங்களுடைய குடும்பம் நடுத்தெருவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி ராஜ்குமாருக்கு அப்ப தெரியவே தெரியாது. இதே மாதிரி வியாபாரம் நல்லா சூடு பிடிச்சி நல்லா இன்கம் பார்த்தபோது ரஞ்சித் அப்படின்னு சொல்ற ஒரு நபரோடு இவருக்கு பழக்கம் ஏற்படுது. அந்த ரஞ்சித் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரு பக்கத்து ஊர் அப்படின்றதால ராஜ்குமாரன் நல்ல மனுஷன், அவங்க கிட்ட பால் எல்லாம் நீங்க ஊத்துனீங்க அப்படின்னா காசு கரெக்டா கொடுத்துருவான், அவன் கொடுக்கலாம் கூட நான் கட்டாயம் கொடுத்து அதெல்லாம் நான் அடிப்பேன், இந்த காசு, அதாவது இந்த பால் ஊத்துறாங்க இல்லையா, ஸோ அதுக்கு எதனா பெண்டிங் பணம் பெண்டிங் வச்சு அதெல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அந்த அளவுக்கு இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா உண்மையானதா மாறுது. ஆனா இந்த ரிலேஷன்ஷிப்பு தான் இவங்களுடைய குடும்பத்தை அழிக்க போகுது அப்படின்னு சொல்லி ரஞ்சித்துக்கும் தெரியாது, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ராஜ்குமாருக்கும் தெரியாது. இதே மாதிரி இருக்க இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சொந்தமா கார் வச்சுட்டு இருக்கிறதால ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம் அது மாதிரினா ஸோ கோயிலுக்கு அப்புறம் சுற்றுலா தலங்கள் இது மாதிரிலாம் போயிட்டு இந்த குடும்பம் அந்த குடும்பம் ஸோ ஒன்னா போவாங்க ஒன்னா வருவாங்க, இது மாதிரி சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ராஜ்குமார் வந்து ரஞ்சித்துடைய வீட்டாண்ட போறது, ரஞ்சித் வந்து ராஜ்குமாருடைய வீட்டாண்டு வர்றது. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு மாமா மச்சான் அப்படின்ற மாதிரியான ஒரு பழக்கத்துல ரொம்ப, அதாவது ராஜ்குமாருக்கு ரஞ்சித் மேல ரொம்ப நம்பிக்கையும், ரஞ்சித்துக்கு ராஜ்குமார் மேல ரொம்ப நம்பிக்கையும், அந்த அளவுக்கு ரொம்ப உன்னதமான நட்பா இருந்திருக்குது. இதே மாதிரி போக போக ஒரு நாள் ரஞ்சித் என்ன பண்றாரு அப்படின்னா, ராஜ்குமாருடைய வீட்டாண்டு வராங்க. ராஜ்குமார் வீட்டுல இல்லை, அவங்களுடைய மனைவி மட்டும் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வீட்டுக்குள்ள போனதுமே வாங்க உக்காருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி லதா சொல்லியிருக்கிறாங்க. எங்க ராஜ்குமார் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை அவர் வெளியே போயிருக்கிறாரு, ஸோ அவர் வர்றதுக்கு எப்படியா இருந்தாலும் இரவு நேரம் ஆயிடும், நான் மட்டும் தான் வீட்டில் தனியா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரஞ்சித் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராஜ்குமாருடைய மனைவியான லதா கிட்ட, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், உன்னுடைய கணவன் உன்னை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறானா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் நீங்க இப்படி கேட்குறீங்க அப்படின்னா, இல்லை பல முறை நம்ம சுற்றுலாலாம் போயிருக்கிறோம், அப்பெல்லாம் உன்னுடைய கணவன் உன் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்ததை நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஒரு நல்லா இருந்த அந்த குடும்பத்துல இவன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு புது பொருளைய ஆரம்பிக்கிறான். ஸோ அப்போ அவங்களுடைய லதா அப்படின்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை என்னுடைய கணவன் வெளியே வந்தாதான் அப்படியே வீட்டில் என்ன நல்ல மாதிரி தான் பார்த்துக்கிறாரு, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, என்னுடைய குழந்தை ஏதாவது கேட்டதுன்னு அதையும் வாங்கி கொடுக்குறாரு, நான் எதனா கேட்டேன்னா அதையும் வாங்கி தராரு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே ரஞ்சித் இப்போ வேற என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். அப்படியே கொஞ்சம் இல்லை உன் கணவன் வந்து இவங்க கிட்ட பேசுறான் அவங்க கிட்ட பேசுறான், அவனை நீ நம்பாத, அவன் நல்லவன் கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாம் ஸோ ராஜ்குமாருடைய மனைவி லதா கிட்ட எடுத்து சொல்ல, லதா ஒரு நல்லவங்க தான், பட் இருந்தாலும் சொல்றவன் சொல்ற விதத்துல சொன்னா எப்படியாவது நல்லவங்க கூட எப்படி கெட்டவங்களா மாறிடுவாங்க இல்லையா. ஸோ லதா அவங்களுடைய கணவன் மீது ஒரு வெறுப்புணர்வும் இந்த ரஞ்சித்தின் மீது ஒரு பாச உணர்வும் ஏற்படுத்துற மாதிரி ரஞ்சித்து பேசுறான். நான் பாரு என்னுடைய மனைவிக்கு இதை வாங்கி கொடுத்துருக்கிறேன், இதை பண்றேன், நான் அதை பண்றேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் ரஞ்சித்து சொல்ல சொல்ல லதாவிற்கு தன்னுடைய கணவனான ராஜ்குமாரின் மீது இருந்த பாசம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. ரஞ்சித் மேல கொஞ்சம் நல்லா பாசம் அதிகமாகுது. பிறகு ஸோ எனக்கும் நீங்க இது மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி லதாவே அவங்க கிட்ட கேட்கறாங்க. அதற்கு என்ன இருக்குது, நீ என்னுடைய நண்பனுடைய மனைவி தானே, நான் உனக்கும் பண்றேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு கொஞ்ச நேரத்துல கிளம்பி போயிட்டான். இப்போ அவன் வந்து கொஞ்ச நேரத்துல அவன் என்ன நினைச்சானோ அதை அவன் சாதிச்சுட்டான். சரிங்களா? ஸோ நல்லா இருந்த குடும்பத்துல இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி கணவன் மனைவிக்கு இடையே ஒரு பிரிவினையும், அந்த பெண் அதாவது லதாவை ஸோ நாம ஒரு ஹீரோ மாதிரி ஜென்ரேட் பண்ணி அவங்க நம்ம மேல ஆசையும் வர வைக்கிற மாதிரி ரஞ்சித்து பேசிட்டு போயிட்டான். இப்போ லதா என்ன பண்றாங்க அப்படின்னா ரஞ்சித்துக்கு தனியா ஃபோன் பண்றாங்க. நீங்க எங்க இருக்கிறீங்க, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அடிக்கடி பேசுறாங்க. இப்போ ஒரு அக்கா அண்ணன் அல்லது அக்கா தம்பி அல்லது ஸோ எப்படின்னா அந்த ஒரு எப்படி சொல்றது சகோதரத்துவத்துல இருந்த அதனுடைய உறவு இப்ப என்னவா மாறுதுன்னா அப்படியே ஆப்போசிட்டா மாறுது. அவங்களுக்குள் அவங்களுக்குள்ள இருந்த அந்த உறவானது இப்போ காதலா மாறுது. அது அப்படியே திருமணம் மீறிய கள்ள காதலா மாற ஆரம்பிக்குது. ரஞ்சித் அதிக நேரம் தன்னுடைய மனைவி கிட்ட ஸ்பெண்ட் பண்ணாம லதா கிட்ட ரொம்ப நேரம் பேசுறாங்க. அதே மாதிரி லதா எதை கேட்குறாங்களோ அவங்க வாங்கி தராங்க. அதே மாதிரி தன்னுடைய கணவன் எங்கேயாவது போனா லதா போக மாட்டாங்க. ஸோ ராஜ்குமார் வந்து நம்ம இங்கே போகலாம் அங்கே போகலான்னு கூப்பிட்டா கார்ல இவங்க வரமாட்டாங்க. ஆனால் ரஞ்சித் கூப்பிட்டா மட்டும் அப்படியே போயிடுவாங்க. ஸோ இது மாதிரி அவங்களுக்கு இல்லையே இடையேயான இல்லீகல் அஃபேர்ஸ் ரொம்ப அதிகமாக அதிகமாக ராஜ்குமாருக்கு ஒரு கட்டத்துல சந்தேகம் வருது தன்னுடைய மனைவிக்கு மேல.
இவ என்ன நம்ம கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா, ஆனா அவன் நம்ம நண்பன் ரஞ்சித் கூப்பிட்டா மட்டும் ஆவனும் ஏறி போயிட்டே இருக்கிறாளே வண்டியில, என்னன்னு சொல்லி தெரியலையே அப்படின்ற மாதிரி அவருக்கு சந்தேகம் ஏற்படுது. தன்னுடைய மனைவி கிட்ட ஒரு டைரக்டாவே கேட்கிறாரு, ஏமா நான் கூப்பிட்டா நீ எங்கேயும் வெளியே வரமாட்டேங்கிற, ஆனா அவன் கூப்பிட்டா மட்டும் போறியே, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னா, எனக்கு இது வாங்கி கொடுப்பாங்க அதை வாங்கி கொடுப்பாங்க, நீ என்ன இதெல்லாம் வாங்கி கொடுப்பியா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை தன்னுடைய கணவனை எதிர்த்து பேசுறாங்க. அப்பதான் ராஜகுமாரன் கேட்குறேன், ஏன் நீ கேட்டு நான் எதுவுமே வாங்கி தரலையா, இல்லை நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்கலையா, நீ ஏன் இது மாதிரி தேவையில்லாதெல்லாம் பண்ற, இதற்கு பிறகு நீ அவன் ரஞ்சித்துக்கிட்ட நீ பேசவே கூடாது, நானே பேசினாலும் நீ பேசாத, அவன் அவாய்ட் பண்ண பாரு அப்படின்னு தன்னுடைய மனைவி கிட்ட அவர் எரிஞ்சு விழுந்திருக்கிறாரு. லதா இவன்லாம் எவனா இருக்கட்டும், இவன் என்ன சொல்லி நம்ம என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி நினைச்சு ஸோ ரஞ்சித்து கிட்ட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றது, அவங்ககிட்ட ரொம்ப ஃபோன்ல பேசுறது, இது மாதிரிலாம் இருக்க ஒரு நாள் ராஜ்குமார் வீட்டுக்கு வெளியே போயிடுறாரு. போயிட்டு இரவு நேரத்துல சுமார் ஒரு ஒன்பது முப்பது மணி இருக்கும் அந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தா தன்னுடைய வீட்டுக்கு வெளியில ரஞ்சித்துடைய பைக் நின்றுட்டு இருக்குது. ஒருவேளை இவன் வந்திருப்பான் போல, ஏற்கனவே அவன் மேல ஏடா கூடமான ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு பாசத்தை மீறி ஏதோ அவன் மேல ஒரு அன்பு இவ வச்சுட்டு இருக்கிறா, இன்னும் இவன் என்ன பண்றான்னு சொல்லி தெரியல, ஏற்கனவே நல்லா இருந்த குடும்பத்துல இவன் நண்பன் சொல்லி விட்டோம், இவன் நல்லா பிரிச்சு விட்டு போயிருக்கிறான், இப்ப என்ன பண்றான்னு சொல்லி தெரியல அப்படின்ட்டு அவனுடைய வீட்டுக்குள்ள போறாங்க. போத்தா போனா இவங்க காணக்கூடாத காட்சியை பாக்குறாங்க. தன்னுடைய மனைவி லதா உடம்புல விட்டு துணி கூட இல்லாம தன்னுடைய நண்பனான ரஞ்சித் கூட உடலுறவில் இருக்கிறாங்க. உடலுறவில் இருக்கிறத பார்த்ததுமே இவனுக்கு ராஜ்குமாருக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. உடனே வந்து டோரை தட்டி உள்ள போறான். அப்பயும் உடலுறவுல இருக்கிறாங்க. அப்போ லதா தன்னுடைய கணவனை பார்த்து சொல்றாங்க, அவன் இருக்கிறான், நீ வேலையை பாடுறா அப்படின்ற மாதிரி ரஞ்சித் கிட்ட சொல்ல எவ்வளவு கோபமா இருந்திருக்கான் ராஜ்குமாருக்கு. உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இரும்பு ராடு கொண்டு நோக்கிக்கிறான் அவங்கள அடிக்க. இதற்கிடையிலேயே ரஞ்சித் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். தன்னுடைய மனைவி அதாவது லதா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ஸோ நியூடா தான் இருக்கிறாங்க சரிங்களா. ஸோ அவங்கள போயிட்டு ரெண்டு அடி அடிச்சிருக்கிறான். யான் எதிர்க்கவே நீ இது மாதிரி பண்ணிட்டியா, இவெல்லாம் ஒரு நண்பனை எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானே, இவனுடைய மனைவி கிட்ட நான் இது மாதிரி தகாத உறவுல இருந்தா இவன் என்ன என்னென்ன சொல்லியிருப்பான், உனக்கு நான் இவ்வளோ பண்ணனே, நீ என்ன துரோகம் பண்ணிட்டியா அப்படின்னு மனைவி கிட்ட பயங்கரமா கதறி ஒரு பக்கம் அழுதிருக்கிறான் அந்த ஆளு. அதாவது கோபத்துல அடிச்சிடுறாங்க. பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு கதறி அழறாங்க. ஸோ இப்போ லதாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறுது. நம்ம தப்பு பண்ணிட்டோம் போல, தன்னுடைய கணவன் நல்லவன் தானே, அவன் மேல நம்ம எந்த குறையும் நம்ம கண்டே பிடிக்க முடியாது இல்லையா? ஸோ இவன் என்னைக்கோ ஒரு நாள் வந்து தன்னுடைய கணவன் மற்றும் மனைவிக்கிடையேயான உறவுல பிரிச்சு விட்டு இப்போ வேலியே பயிரை மேய்வதை போல ஸோ அவன் கூட நாம படுக்கிற மாதிரி வச்சுட்டானே அவன் கம்யூனிட்டி அப்படின்ற மாதிரி லதாவுக்கு எண்ணம் போகுது. பிறகு ஒரு நாள் இரண்டு நாள் இதே மாதிரி இரண்டு வாரம் கழிது. உடனே ரஞ்சித் என்ன பண்றான் அப்படின்னா லதாவுக்கு திரும்ப கால் பண்றான். லதா, இல்ல இதற்கு பிறகு இந்த உருவம் நம்மளுக்கு வேணா வேணாம், என்னுடைய கணவர் ரொம்ப அன்னைக்கு அழுதுட்டாரு, நான் என்னுடைய கணவனுக்கு துரோகம் செஞ்சிட்டேன், இதுவே வேற யாராவது வேற யாராவது ஒரு ஆணா இருந்திருந்தால் என்ன பயங்கரமா தாக்கியிருப்பாங்க, என்னை அடிச்சு சாகடிச்சிருக்கலாம். ஆனா என்னுடைய கணவன் என்னுடைய மகளுக்காக என்னை உயிரோடு விட்டு வச்சிருக்கிறாங்க, இதற்கு பிறகு நான் இது மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி எடுத்து பேசிட்டு போன் வந்து கட் பண்றாங்க. இப்போ ரஞ்சித்துக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்ற மாதிரி திரும்ப யோசிச்சுட்டே இருக்கிறான். திரும்ப லதாவை தனியா கூப்பிடுறான் ஒரு இடத்துக்கு. கூப்பிட்டு உனக்கு என்ன ஆச்சு, நான் உன்கிட்ட நல்லா தான் இருந்தேன், நீ ஏன் என்னை விட்டு பிரியணும்னு ஆசைப்படுற நீ அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல இல்ல என்னுடைய கணவனை நான் துரோகம் பண்ணிட்டேன், வேணாம் விட்டுடுங்க, இதுவோட வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்து சொல்றாங்க. இருந்தாலும் ஸோ ரஞ்சித் திரும்ப லதாவினுடைய மனசை கெடுக்கிறான். கெடுத்து அங்கே அதாவது ஒரு அடமான ஒரு காடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் திரும்ப உடலில் ஈடுபடுறாங்க. திரும்ப வந்து லதா தன்னுடைய கணவனான் வந்துட்டு பழைய மாதிரி திரும்ப ஆரம்பிச்சுறாங்க. அப்போ ராஜகுமார் நம்ம நம்மளுடைய மனைவி திருந்திட்டா அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட தான் இருக்கிறாரு. ஆனா அவருக்கு தெரியாது தன்னுடைய மனைவி திரும்பவும் போயிட்டு அவனா கூட உடலில் இருந்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி போக திரும்பவும் ராஜகுமார் தன்னுடைய மனைவியும் ரஞ்சித்து ஒன்னா இருக்கிறத ஒரு நாள் பாக்குறாரு. அப்போ இவனை உயிரோடு விட்டாதானே அப்படின்ற மாதிரி நேரா உள்ள நுழையிறாரு. தன்னுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே ராஜ்குமார் ரஞ்சித்தை போயிட்டு சராமரி அடிக்கிறாரு. இப்போ ராஜகுமாருடைய கையும் காலையும் அவங்களுடைய மனைவி வந்து புடிச்சுக்கிறாங்க. புடிச்சிட்டு அவங்களுடைய கையும் காலும் கட்டி போட்டுறாங்க. இப்ப முட்டி போட்ட நிலையில் இருந்த ராஜகுமார் தன்னுடைய மனைவி அவங்க போட்டிருந்த உள்ளாடை எடுத்து தன்னுடைய கணவனுடைய கழுத்துல போட்டு இறுக்கி பிடிச்சு ராஜகுமாரை துடி துடிச்சு அங்கே சாகவும் அடிக்கிறாங்க. இப்ப இறந்து போன பிறகு இதை எப்படி நாம செட் பண்றது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, உன்னுடைய கணவன் அளவுக்கு அதிகமா குடிச்சிட்டான், குடிச்சதுல அவனே வந்து அதாவது கயிறு எதுன்னு சொல்லி தெரியாம இது மாதிரி என்னுடைய உள்ளாடையை எடுத்து அவனே இறுக்கி பிடிச்சு அவனை சூசைட் பண்ணிக்கணும், தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லு. இதே மாதிரி போலீஸ் போலீஸ்கிட்டையும் நீ சொல்லு, ஒரு வேளை இது கேஸ் ஆச்சுன்னா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரஞ்சித் அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பொழுது வெடியுது. பொழுது வெடிஞ்சதுமே அப்படியே சத்தம் போடுறாங்க, அழுது புலம்பி, என்னுடைய கணவன் குடி போதையில அவனே வந்து அவனுடைய கழுத்தை இறுக்கி பிடிச்சு சாகடிச்சிட்டான், அவனே தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அங்க இருந்த நபர்கள் இது மாதிரிலாம் சாவறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஒண்ணு தூக்குல தொங்கன்னா உயிர் போயிடும், கழுத்து அப்படி இறுக்கி பிடிச்சு அப்படி எப்படி இறந்துட முடியும் அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சும்மா இல்லாம, அதே மாதிரி ராஜ்குமார் அவர் வந்து ஒரு நல்ல செல்வாக்கான ஆளு, அவங்களுடைய உறவினர்கள் எல்லாம் அவருடைய இறப்புல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸ் வந்து ராஜ்குமாருடைய உடலை கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சி பண்ணதுல ஸோ ராஜ்குமார் இறப்பதற்கு முன்பு பலத்த காயத்தோடு இருந்திருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம அவரை யாரோ கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் வருது. அவரே சூசைட் பண்ணிக்கினா அந்த அளவுக்கு ஃபோர்ஸோட வந்து நல்லா ஃபோர்ஸ் குத்து இழுத்திருக்க முடியாதான், சரிங்களா? ஸோ ஆகையால இதை வந்து யாரோ ஒருத்தர் கொலை தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வருது. ரிப்போர்ட் வரத்துக்கு இரண்டு வாரம் ஆகுது. அந்த இரண்டு வாரம் வரைக்கும் அவருக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாமே செய்து முடிக்கிறாங்க. போலீஸ் நேரா வராங்க. வந்துட்டு ராஜகுமாரனுடைய மனைவியை கைது பண்ணி அவங்கள கொண்டு போயிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. ராஜகுமாரனுடைய மனைவி லதாவுக்கு தெரியும், எப்படியா இருந்தாலும் போலீஸ் நம்மளை அடிச்சு துன்புறுத்தி உண்மையை வர வச்சிருவாங்க, நாம எதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டுட்டு நடந்தது சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கும் ரஞ்சித்துக்கும் இடையே இந்த மாதிரி தேவையில்லாத தொடர்பு இருந்தது, இதனால தான் என்னுடைய கணவனை நானும் அவனும் சேர்ந்து தான் கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லி உண்மையும் சொல்லிடுறாங்க. இப்போ ரஞ்சித்தை கைது பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரம் இது எல்லாமே வச்சு கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு இவங்களுக்கு சிறை தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த கேஸ்ல இருந்து நாம் ஒன்று தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, தன்னுடைய நண்பன் நல்லவன் சொல்லி தான் ராஜகுமாரனுடைய மனைவி கிட்ட பழகி விட்டு இருக்கிறாங்க. ஆனா நண்பனே துரோகம் செஞ்சது அப்படின்றது ரொம்ப வந்து ஒரு கவலைப்பட வேண்டிய விஷயம், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் யார் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி தெரியல. தம்ப்நெயில் நான் வைக்கிறேன் இல்லையா இப்படி அப்படின்னு சொல்லி, அது மாதிரி தம்ப்நெயில் வச்சாதான் எனக்கு கொஞ்சம் வியூஸ் வருது, சரிங்களா? ஸோ இது வந்து நிரந்தரம் கிடையாது அந்த தம்ப்நெயில். இன்னும் போக போக ஸோ வேற மாதிரியான த்ரில்லிங் ஸ்டோரி இது மாதிரிலாம் போடுவேன். என்னுடைய சேனலில் வர்ற வளர்ற வரைக்கும் தான் இது மாதிரியான ஒரு தம்ப்நெயில் வைப்பேன். அதற்கு பிறகு ஒரு நல்ல ஒரு தரமான தம்ப்நெயில் வச்சு தான் என்னுடைய சேனல் நான் ரன் பண்ணுவேன். அதே மாதிரி இது மாதிரி இருக்கக்கூடிய கதைகள் தான் இப்போதைக்கு நிறைய பேர் பார்க்குறாங்க, அதனால தான் நிறைய வியூஸும் வருது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் அது மாதிரி வந்துடுச்சு அப்படின்னா டோட்டலாக கண்டென்ட்டே மாற்றிட்டு, ஸோ இதே மாதிரி ஆனால் கிரைம் ஸ்டோரி தான், ஆனால் இது மாதிரி இல்லை, கொஞ்சம் இன்னும் நல்லா ஸோ த்ரில்லிங்காக இருக்கிற மாதிரி கிரைம் ஸ்டோரி தான் போகிற மாதிரி இருக்கும். ஓகே நம்மளே, ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.